யாரு வேணான்னு சொல்லி ஓரமாக தள்ளி வச்சாங்களோ, யாரை மறந்தே போய் குப்பையாக நினச்சி புழுதியாக நினச்சி எரிச்சு கூட போயிட்டாங்களோ, அவங்கள ஆண்டவர் உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மகத்துவமுள்ள தேவன், உன்னதத்திலே வாசம் பண்ணுகின்றவர், அதே சமயத்துல தாழ்மையின் சொரூபமாக இருக்கின்றார். எவ்வளவு தாழ்மையை ஆண்டவர் தாழ்மையாக இருக்கின்றார் என்று சொல்லி நம்ம சங்கீதத்துல பார்க்கும்போது 113வது சங்கீதத்தை இன்னைக்கு தியானிக்கிறோம். அதுல சொல்லப்படக்கூடிய வசனங்களை பார்ப்போம். 5வது வசனத்துல, உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு சமமானவர் யார்? அங்கே வாசம் பண்ணக்கூடிய அவ்வளோ ஹையில் இருக்கக்கூடிய the highest of high நம்முடைய தேவன் தானே. அதை சொல்லிட்டு அடுத்த வசனத்துல 6வது வசனத்துல, அவர் வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகளை பார்க்கும்படி தம்மை தாழ்த்துகிறார். அங்க இருந்தா கூட பூமியிலே தாழ்த்துகிறார். அவர் தாழ்மையின் சொரூபமாகத்தானே இயேசு கிறிஸ்துவாக வந்தார். மாட்டு தொழுவத்திலே பிறந்தார், நம்மை மீட்பதற்காக பிறந்தார். ஏன் பிரதர் இதெல்லாம் இன்னைக்கு காலையில சொல்றீங்க அப்படின்னு நீங்க சிந்தித்து கொண்டு இருப்பீர்களே. ஆனால் அடுத்த வசனத்திலே ஒரு வாக்குத்தத்தமாக இன்றைக்கு வரக்கூடிய ஒரு வசனம், அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். சிறியவனை புழுதியிலிருந்து அப்படின்னா என்னங்க? புழுதினா ஆஷஸ். எப்போங்க ஆஷஸ் இருக்கும்? அங்கே பார்த்தா ஏதாவது எரிச்சி போட்டு இந்த போகி பண்டிகையில எல்லாம் புழுதி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி இதெல்லாம் தேவையில்லை, பழசு, வேஸ்ட் அப்படின்னு சொல்லி எரிச்சு போட்டு மறந்து போயிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கடவுள் உயர்த்துகிறார். அவரை சந்திக்க உன்னதத்தில் இருக்கிறவர் புழுதிக்கு வரார். அடுத்தது அங்கே சொல்லப்படக்கூடிய வாக்குதத்த வசனம், எளியவன். எளியவனை குப்பையில, குப்பை எங்க இருக்குங்க? நாம பெருக்கி வீட்டில் வேணான்னு ஒரு ஓரமாக கட்டி வச்சிருப்போம். யாரு வேணான்னு சொல்லி ஓரமாக தள்ளி வச்சாங்களோ, யாரை மறந்தே போய் குப்பையாக நினச்சி புழுதியாக நினச்சி எரிச்சு கூட போயிட்டாங்களோ, அவங்கள ஆண்டவர் உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க மறக்கப்பட்டவர்களாய், தனிமைப்படுத்தப்பட்டவர்களாய், எளிமையோடு கூட சிறுமையானவனாய் தவித்து கொண்டு ஒரு புழுதியாய் குப்பையாய் நாம இருப்போமே. ஆனால் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களை சந்தித்து உங்கள் கரத்தை பிடித்து உயர்த்தும்படியாக நான் உன்னதத்திலிருந்து இறங்கி தாழ்மையோடு தாழ்மையின் சொரூபமாக வந்திருக்கிறேன் என்று.
எனக்காக ஒருத்தர் அவ்வளோ இறங்கி வர்றாருன்னா அப்போ அதுக்கு மேலே என்னங்க நமக்கு தேவை வாழ்க்கையில? அப்படி வந்தவர் என்ன தெரியுங்களா செய்கிறாரு? கரத்தை பிடிச்சு என்னை எங்கே தூக்கிட்டு போறார் பாருங்க. அடுத்த வசனத்துல, அவனை பிரபுக்களோடும் தமது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உங்களை உட்கார செய்வார். இன்னைக்கு வேணா நீங்க ஒரு புழுதியில உட்கார்ந்து இருக்கலாம், குப்பையில உட்கார்ந்து இருக்கலாம், டஸ்டா இருக்கலாம், வேஸ்டா இருக்கலாம். ஆனா கடவுளை சந்திக்கும் போது கடவுள் உங்களுக்காக இறங்கி வந்து உயர தூக்கி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார வைக்கிற நாட்கள் நெருங்கி இருக்கிறது. விசுவாசத்தோடு ஹல்லேலூயா என்று சொல்லுங்க பிரியமானவர்களே. அடுத்த வசனத்துல சொல்றார், 9வது வசனத்துல, மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாச்சியாக்கி வீட்டிலே குடியிருக்க பண்ணுகிறார், அல்லேலூயா என்று சொல்லி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அல்லேலூயா என்றால் கர்த்தரை மகிழ்ச்சியோடு களி கூர்ந்து துதிக்கின்ற ஒரு சத்தமாக இருக்கின்றது. ஹல்லேலூயா. ஏன்னா என்னை குப்பையிலிருந்து தூக்க போகிறாரு, என்னை புழுதியிலிருந்து பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர செய்கிறார். மலடியாக இருக்கக்கூடிய உங்களிலே யாராவது ஒருத்தர், நீங்க யாருக்கு ஜெபிச்சிட்டு இருக்கீங்களோ அவங்கள பிள்ளைத்தாட்சியாக்கி வீட்டில் உட்கார வைக்க போகிறார். நான் சொல்லலைங்க, இந்த சங்கீதம் சொல்லுகிறது. விசுவாசத்தோடு தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, தாழ்மையின் சொரூபமே, எங்களுக்காக இறங்கி வந்து எங்களை கரம் பிடித்து பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்கார செய்து, இல்லை என்று சொன்ன இடத்திலே உண்டு என்று சொல்லி கர்த்தாவே ஆண்டவரே, மலடி என்று சொன்ன இடத்திலே புள்ளத்தாச்சி என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வசனம் சொல்லுகிற பிரகாரமாய் ஆக கடவுது இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.